மட்டும் அறிமுகப்படுத்த சொல்றோம். அவங்க யாரு, என்ன பண்றாங்க, எங்க இருந்து வராங்க அப்படிங்கிறத.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வேமா தேன்மலர். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் போக போறேன். ஆறு வருஷமா பறை கத்துட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. என் பேர் அன்பு. நான் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சு கல்லூரி சேர போறேன். ஆறு வருஷமா பறை கத்துட்டு இருக்கேன். அஹ் நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நடத்துகிற கலை திருவிழா அப்படிங்கிற போட்டியில மாவட்ட அளவிலும் முதல் பரிசு பெற்று மாநில அளவிலும் முதல் பரிசு பெற்றிருக்கேன். பறைவாசி தான் முதல் பரிசு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹன்சிகா. நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஒரு வருஷமா பறை கத்துட்டு இருக்கேன். நன்றி.
வணக்கம். என் பேர் தென்றல். நான் பிஎஸ்சி ஆர்ட்ஸில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். டூ இயர்ஸாக பறை கற்றுட்டு இருக்கேன்.
அவங்க பேர் ஐஸ்வர்யா, பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வருஷமா பறை கத்துக்கிட்டு இப்ப கத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேடை நிகழ்த்து கலைஞரா இருக்காங்க, ட்ரெயினரா இருக்காங்க.
என்னோட பேர் வந்து தினேஷ் மோங்கியா. நான் திருப்பூர் கலெக்டரேட்ல டைபிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நிகர் ஒரு மூணு வருடமும் பறை கற்றுக்கிட்டு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். நன்றி.
வணக்கம். என்னோட பேர் விஷ்ணு சிவகர். நான் நாலு வருஷமாக பறை கற்றுக்கிட்டு கற்றுக் கொடுத்துட்டும் இருக்கேன். நான் இப்போ ஏழாம் வகுப்பு போகிறேன்.
என் பேர் ராகவன். நான் டுவெல்த் முடிச்சிருக்கேன். எட்டு வருஷமாக பறை கற்றுட்டு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் காசோ தமிழிசை. நான் இந்த P S G college of arts and சயின்ஸில் பிகாம் முடிச்சுட்டு இப்போ ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஏழு வருடங்களாக பறை கற்றுக்கிட்டு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். ஆஹ் கடந்த ஒரு வருடங்களா கோவை மாவட்ட மாதிரி பள்ளியில் கலை பயிற்றுனராக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரங்கநாதன். சொந்த பிஸ்னஸ். ஆறு வருஷமாக தொடர்ந்து நிகரோடு பயணிச்சுக்கிறோம். நான் சுல்தான்பேட்டை செஞ்சேரிமலை பகுதியில் எங்கள் ஊரில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பாக வார்டு கவுன்சிலராக தொடர்ந்து பயணிச்சுருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு துளி லஞ்சம் இல்லாமல் முழுமையான நேர்மையோட இன்னைக்கு வரைக்கும் ஏகப்பட்ட பணிகள் செஞ்சுக்கிறோம். ஆனாலும் ஒரு பைசா கூட யாருக்கிட்ட லஞ்சம் வாங்காமல் தொடர்ந்து பணி செஞ்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் பணி செஞ்சுக்கிறோம். நமது தமிழர் கலையான இந்த பறையிசை உலகம் முழுவதும் தேசம் முழுவதும் பரவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு நிகரோடு பயணிச்சுக்கிறோம். நன்றி தோழர்களே.
தோழர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் சுசித்ரா. இன்டீரியர் டிசைனிங் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கேன். கோயம்புத்தூர், சென்னை, ஹைதராபாத், பெங்களூர்ல. ஒரு வருஷமா நிகரோட பயணிச்சுட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்வேதா. நான் பிகாம் சிஏ முடிச்சுட்டு இப்போ வழக்கறிஞர் படிச்சுட்டு இருக்கேன். ஆறு வருஷமா பறை கற்றுட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நிலா. நான் ஆங்கிலத்தில் இளங்கலை படிப்பு முடிச்சுட்டு இப்போ ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆறு வருஷமா நிகர் கூட பயணிச்சுட்டு இருக்கேன். மூன்று வருஷமா பறை கற்றுக்கிட்டு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்டானி. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கேன். ஒன் இயராக பறை கற்றுட்டு.
தோழர்களுக்கு வணக்கம். என் பேர் வேமா தமிழிசை. நான் ஒன்பதாம் வகுப்பு முடிச்சு பத்தாம் வகுப்பு போகிறேன். நாலு வருஷமாக பறை கற்றுக்கிட்டு இருக்கேன். கடந்த ஆண்டு நடந்த தமிழ்நாடு அரசு சார்பாக நடந்த கலை திருவிழா போட்டிகளில் மா மாவட்ட அளவில் மூணு போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கேன். பறையில் மாவட்ட அளவில் முதல் பரிசு பெற்றேன். மாநில அளவில் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்று கலையரசி விருது வாங்கினேன். அதுக்காக மலேசியாவுக்கு கல்வி சுற்றுலா போயிட்டு வந்தேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வர்ணிகா. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் போ போகிற போக போகிறேன். ஒரு வருஷமாக பறை கற்றுட்ருக்கேன். நன்றி.
இழிவான தொழிலும் இழிவான கலை என்று பார்த்து கொண்டிருந்த சமூகத்தில் பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சியத்தின் வெற்றியாக இன்று மாணவர்கள், தொழிலதிபர்கள், தொழிற்கலைஞர்கள், இன்னும் இருக்கக்கூடிய எல்லா வகையான தோழர்களும் பறையை நமக்கான கருவியாக, நமக்கான இசையாக இந்த மண்ணில் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அவர்கள் கலை இசைப்பார்கள்.